வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த ஷிரடிக்கு ஆன்மீக யாத்திரை செல்லும் நபர்கள் எல்லாம் சனி சிங்கனாப்பூர்ங்கிற ஒரு ஊரையும் சென்று பார்ப்பாங்க. அங்கே சனீஸ்வரனுக்கு ஒரு கோயில் உண்டு. ஒரு பெரிய கல்லை வச்சு பூஜை செஞ்சிட்ருப்பாங்க. அந்த சனி சிங்கனாப்பூரில் இருக்கிற வீடுகள், கடைகள் இவற்றுக்கு வாசல் கதவுகள் இருக்காது, பூட்டும் பழக்கம் இருக்காது. ஏன்னா அந்த ஊரில் யாரும் திருட மாட்டார்கள் என்ற ஆழமான நம்பிக்கை. அப்படி திருடுனா சனீஸ்வரன் தண்டிப்பார்ங்கிற நம்பிக்கை. ஸோ அதனால் அங்கே பூட்டு வியாபாரம் பண்ண முடியாது. அப்படி அந்த பூட்டு பற்றி ஒரு எப்படி இது தோன்றியிருக்கும்? ஏன்னா மனிதன் இப்படி தானே நம்பிக்கையோடு வாழ்ந்திருப்பான் பல இடங்களில். அப்போ பூட்டோட தேவை எப்போ வந்தது, எங்கேருந்து வந்தது, ஏன் மனிதன் சக மனிதன் அந்த நம்பிக்கையை இழந்து பூட்டு போட ஆரம்பித்தான்ங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிச்சோம்னா, 5000 வருஷத்துக்கு முந்தைய பூட்டுகள் 2 நாடுகளில் கிடைத்திருக்கின்றன, எகிப்து, இந்தியா. அப்போ நம்மளோட நம்பிக்கைங்கிறது 5000 வருஷத்துக்கு முன்னாடியே தகர்ந்து போயிருக்கிறது. 2 நாட்டு பண்டைய மக்களும் சரியான முன்ஜாக்கிரதை வாழ்வியலை வாழ்ந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த பூட்டுகள் தடினமான மரத்தாலான இரு புல்லாங்குழல்கள் போன்றவை. ஒன்றுக்குள் ஒன்று நுழையும். துவாரங்களில் பெரிய ஆணிகளை நுழைப்பார்கள். ரொமான்டிக்கான இந்திய மக்கள் இவற்றில் ஒன்றை ஆண் என்றும் மற்றதை பெண் என்றும் அழைத்தார்கள். இந்த பூட்டை ஜஸ்ட் லைக் திறக்க முடியாது, நேரமாகும். உலோக பூட்டை கண்டுபிடித்தவர்கள் கிரேக்கர்கள். 18ஆம் நூற்றாண்டில்தான் ஜோசப் பிரம்மா என்னும் ஆங்கிலேயர் குறிப்பிட்ட சாவியை நுழைத்தால்தான் திறக்கும் பூட்டை தயாரித்தார். இப்போது குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே திறக்க முடிய பூட்டுகளும் டிஜிட்டல் பூட்டுகளும் பல வந்துவிட்டன. அதனால் இந்த பூட்டோட வரலாறுங்கும் போது நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. நான் 1991 முதல் முதல் கான்பூர்லேருந்து பிகானேருங்கிற ராஜஸ்தானில் இருக்கிற ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபரில் போகும்போது அங்கே போய் பார்த்தா சைக்கிள்கள் அப்போல்லாம் நிறையா உபயோகப்படுத்துவோம். அந்த சைக்கிள்கள்லாம் அங்கே பூட்டே இருக்காது. அந்த ஊரில் சைக்கிள் கடையில் சைக்கிள் வாங்கலாம், சைக்கிளுக்கான பூட்டே விற்காது. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை. இன்னும் சில நண்பர்கள்லாம் டெல்லி நண்பர்கள்லாம் டெல்லிக்கு வார வாரம் போவாங்க. ட்ரெயினில் ஏறி டெல்லிக்கு போய்ட்டு திரும்ப வருவாங்க. அப்படி வரும்போது ரயில்வே ஸ்டேஷனில் பூட்டே போடாமல் சைக்கிளை எங்கே வேணாலும் நிறுத்திட்டு போவாங்க. திரும்ப வந்து தன்னோட சைக்கிளை எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் நல்ல மக்கள் இருந்த நேரம். ஆனால் இப்போ டபுள் பூட்டு போட வேண்டிய காலங்கள் அங்கேயும் வந்துடுச்சுங்கிறத நாங்கள் இருந்த 4 வருஷத்துலேயே பார்த்துருக்குறோம். அதனால் இந்த நம்பிக்கை, அதன் சார்ந்த பூட்டோட வரலாறு எங்கே பார்க்கும்போது பல சிந்தனை ஓட்டங்களும் சேர்ந்தே வருது. அதனால் இதை பற்றி குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். பூட்டு எப்போ உருவாச்சு, ஏன் பூட்டு உருவாச்சு, சக மனிதன் சக மனிதன் மேலே இருந்த நம்பிக்கை இழப்புங்கிறது தான் பூட்டு உருவாக காரணமாக இருந்ததுங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.